Spark with Brahmagnani நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நான் ட்ரெயினில் வரும்போது பார்த்தேன், இந்த அப்பா அம்மாங்க குழந்தைங்க அவங்கெல்லாம் இது பண்ணிட்டு எந்த அம்மாவும் எந்த அப்பாவோ அந்த குழந்தையோட பேசிக்கிட்டு, குழந்தையோட விளையாடிட்டு, இல்லை குழந்தை சொல்கிறத கேட்டுக்கிட்டு, இல்லை கதை சொல்லிக்கிட்டு, இல்லை ஏதாவது ஒரு விளையாட்டு சாமானை வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்களோ அந்த குழந்தைங்கள்லாம் திரும்பவும் அவங்களோட விளையாண்டுட்டு இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. எந்த குழந்தையோட அப்பா அம்மாலாம் ஆளுக்கு ஒரு செல்ஃபோனை கையில் வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்களோ அந்த குழந்தைங்களும் செல்ஃபோனை ஒன்று எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை இல்லை அழுது அடம் பண்ணி ஒரு செல்ஃபோன் அவங்க வேணும்னு கேட்டுட்டு அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபோனை, இந்த குழந்தை ஒரு செல்ஃபோனை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு வந்து அப்பா அம்மா என்ன செய்கிறாங்களோ அதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ பிள்ளைங்களை வந்து அப்புறமாக நீ செல்ஃபோனே பார்த்துட்டு இருக்க, படிக்கவே மாட்டேங்கிற, விளையாடவே வெளியிலே போக மாட்டேங்கிற அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு யார் முன் உதாரணம்னா அந்த அப்பா அம்மா தான். ஸோ குழந்தைங்க உருப்படியாக இருக்கணும், செல்ஃபோன் எடுக்கக்கூடாதுன்னா அப்பா அம்மா எடுக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்க்கணும். எஸ்பெஷலி குழந்தைங்களோட இருக்கும்போது குழந்தைங்க தான் ப்ரியாரிட்டி. செல்ஃபோனை தூக்கி தூரம் வச்சிடணும். வேண்டாம் செல்ஃபோன். நன்றி.